அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால். அதிகாரம் 25. அருள் உடைமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 241 அருட்செல்வஞ் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. அருளுடைமையே செல்வங்கள் அனைத்துள்ளும் சிறந்த செல்வம், பொருட்செல்வம் கயவரிடமும் உள்ளது. 242 நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. நல்லவழியில் ஆராய்ந்து அருள் உடையவராக வேண்டும் பலவழியில் ஆராய்ந்தாலும் அருளே துணை நிற்கும். 243 அருள்சேர்ந்த நெஞ்சினார்க் கில்லை இருள்சேர்ந்த இன்னா உலகம் புகல். அருள்கொண்ட நெஞ்சம் உடையோர் இருள் சூழ்ந்த தீயுலகம் புகுதல் இல்லை. 244 மன்னுயி ரோம்பி அருளாள்வாட் கில்லென்ப தன்னுயி ரஞ்சும் வினை. மற்ற உயிர்களைக் காத்து அருள்செய்வார்க்கு தன்னுயிர்க்கு அஞ்சும் கேடுகள் இல்லை என்பர். 245 அல்லல் அருளாள்வார்க் கில்லை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங் கழி. அருள் உடையவருக்குத் துன்பமில்லை, காற்றுலாவும் வளமிக்க உலகமே சான்றாகும். 246 பொருள் நீங்கிப் பொஸ்சாந்தா ரென்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகு வார். அருளில்லாது தீமைகள் செய்து நடப்பவர், பொருள் நீங்கிய துன்பத்தை மறந்தவர் என்பார்கள். 247 அருளில்லார்க் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருளில்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை போல, அருளில்லாதவருக்கு வானுலகம் இல்லை. 248 பொருளற்றார் பூப்ப ரொருகால் அருளற்றார் அற்றார்மற் றாதல் அரிது. பொருளற்றவரும் ஒரு காலத்தில் பொலிவு பெறக்கூடும், அருளற்றவரோ இல்லாதவரே, மறுபடி அடைதல் அரியது. 249 தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அருளில்லாதவன் செய்யும் நற்செயலை ஆராய்ந்தால், தெளிவில்லாதவன் மெய்ப்பொருளைக் கண்டதைப் போலாகும். 250 வலியார்முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார்மேற் செல்லுமிடத்து. தான் தன்னைக்காட்டிலும் எளிமையானவரிடம் செல்லும்போது, வலிமையானவர் முன் தன்னிலையை எண்ணிப்பார்க்க வேண்டும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.